2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. அதாவது 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை 1 டம்ளர் வரைக்கும் சுண்டை காய்ச்சி எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாருங்கள், 3 பல் பூண்டு நம்ம தோல் உரிக்காத அப்படியே எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கும், தோல் உரிக்காத நம்ம எடுத்துருக்கிறோம். இதை அப்படியே நல்லா இடித்து இந்த பாலில் சேர்த்திக்கலாம். நல்லா இடித்து போடு, ஒரு நிமிஷம். இப்படி ஓரளவுக்கு இடித்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கணும். இப்படி இடித்து போட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பூண்டு நம்மளுடைய உடலுக்கு அதிகமான நன்மைகளை தரக்கூடியது. அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை முழுமையாக அழிக்கக்கூடியதுங்க. உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு அற்புதமான மருத்துவ குணங்களை கொண்டது தான் இந்த பூண்டு. இந்த பூண்டை இந்த மாதிரி டெய்லி நீங்கள் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு, அதாவது ஒரு 3 பல் பூண்டு மட்டும் தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி மட்டும் வடிகட்டி குடிச்சிங்கனாவே போதும். மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி இது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி சிறிதளவுக்கு சூடான நீரில் உப்பு மற்றும் பூண்டு சாறு கலந்து காதில் ஒரு 3 சொட்டு மட்டும் விட்டிங்கன்னா போதும். காது வலி, எப்பேற்பட்ட காது வலி இருந்தாலும் அந்த காது வலிகள் முழுமையாக சரியாகும். தினமும் காலையில் வறுத்த பூண்டை ஒரே ஒரு பல் பூண்டை மட்டும் சாப்பிட்டீங்கன்னாவே உங்கள் குடலில் இருக்கக்கூடிய மலங்கள் வெளியேறுவது மட்டும் இல்லாமல் குடல். சுரேஷ் அவர்கள் ஹாய் ப்ரோ, ஹாய். சுரேஷ் அவர்கள் தான் டெய்லியும் கமெண்ட் பண்ணுறாரு கரெக்டாக. ரொம்ப ரொம்ப நன்றி சுரேஷ் அவர்களுக்கு. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி ரத்த அழுத்தத்தை மெயினாக குறைக்கக்கூடியதுங்க. ரத்த அழுத்தத்தை குறைப்பது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மன அமைதியை ஏற்படுத்தக்கூடியது. அதே மாதிரி மாரடைப்பு நோய் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் இந்த இரத்த குழாய்களில் கொழுப்பு படிகிறதுனால மாரடைப்பு பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு வருது. இந்த மாரடைப்பு பிரச்சனை என்பது சுத்தமாக இருக்கவே இருக்காது. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் காலமே அதிகரிக்குன்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் பூண்டை மட்டும் கட்டாயம் சாப்பிடுங்க.
அதே மாதிரி இது நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. அதாவது இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு 2 சொட்டு அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து சிறிதளவுக்கு தேன் சேர்த்து நம்ம குடிக்கும்போது ரத்தம் சுத்தமாகும். இதை நம்ம இந்த தண்ணியை நம்ம காலை நேரத்தில் வாய் கொப்பளிக்கும்போது நம்மளுடைய பல்வலி முழுமையாக சரியாகும். பற்களின் ஈறுகளில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரத்தம் வடியும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை வாய் கொப்பளிக்கும் போதே அந்த பிரச்சனை சரியாகும். வாய் துர்நாற்றம் என்பதும் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி வெண்ணெயோட இந்த பூண்டை நல்லா வறுத்து சாப்பிட்றதுனால மூல நோய் என்பது முழுமையாக சரியாகும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகுங்க. மேலும் இது நம்மளுடைய மூளையின் சுறுசுறுப்பை அதிகரிக்கக்கூடியதுங்க. அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் இதை குழந்தைங்க குடித்தாங்கன்னா போதும், மூளை நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கு ஆக்சிஜனை அதிக அளவில் தரக்கூடியது. பெண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மாதவிடாய் காலங்களில் இந்த தண்ணியை குடிக்கும்போது மாதவிடாய் கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் சரி முழுமையாக சரியாகும். ஒரு சில பெண்களுக்கு வயிற்று வலி என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வயிற்று வலி என்பது இருக்கவே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது. நோய் தொற்றை முழுமையாக சரியாக்கும். அதேமாரி கீழ்வாதத்தை முழுமையாக சரியாக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இந்த பூண்டை சாப்பிடுங்க. உங்கள் டிப்ஸ் எல்லாம் super bro, thank you thank you thank you Suresh அண்ணா, ரொம்ப நன்றி. எனக்கு தெரிந்த மருத்துவ குணங்களை சித்தர்களுடைய குறிப்பிலிருந்து அதை நான் செய்முறையாக இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக சாப்பிடுங்க. அற்புதமான பலன் என்பது. ஏன்னா இந்த பூண்டு தாங்க அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அஞ்சலறை பெட்டியிலேயே 1000 மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பூண்டு ஒன்றே போதும் நம்மளுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யும். அதனால் இந்த பூண்டை கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதே மாதிரி பூண்டு பச்சையாக சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப உடலுக்கு நல்லது தான். ஆனால் வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிடாதீங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா அது அல்சர் போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் மாலை நேரத்தில் பச்சையாக சாப்பிட்லாம். பச்சையாக சாப்பிட்றது ஒரு சிலருக்கு பிடிக்காது. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இன்னும் கூட கொதிக்க வைக்கலாம். பச்சையாக சாப்பிட்றது பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா இதனுடைய அதாவது வயிற்றுப்புண் என்பது இருக்காது. இதனுடைய பலன்களும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. ஆண்குறி பார்த்தீங்கன்னா நல்ல உறுதியாக இருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூண்டுக்கு உள்ளது. இதை நீங்கள் டெய்லியும், அதாவது இந்த பூண்டை இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்டாலும் சரி, பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, அல்லது பூண்டை நல்லா நம்ம ஏற்கனவே லைவ் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு போன வாரத்தில் லைவ் போட்டிருக்கிறோம். அதாவது பூண்டை நல்லா கருக்கி அதை சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்டாலும் இதனுடைய நன்மைகள் என்பது ஆண்குறிக்கு இரத்த ஓட்டத்தை தந்து ஆண்குறியின் பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. இருங்க, தண்ணியெல்லாம் சுண்டிடும் பாருங்க. நல்லா கொதிச்சு தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வரணுங்க. இந்த பூண்டை சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி தண்ணி குடித்தாலும் ஒன்றும் இந்த ஒரு சிலருக்கு பூண்டு வாடையே பிடிக்காது. ஆனால் அந்த தண்ணி குடிக்கும்போது அந்த வாடையெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்ல மணமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள். ஆண்களுக்கு ஆண்குறியில் ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி ரொம்ப சீக்கிரமாகவே ஆண்குறியின் விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். அதாவது நீங்கள் நினச்ச நேரத்தில் உங்களுடைய ஆண்குறி விரைப்புத்தன்மை அடையணுமா, கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பிடுங்க. சொல்லவே தேவையில்ல, 100% உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். இது அனுபவபூர்வமான உண்மைங்க. கண்டிப்பாக நான்லாம் பயன்படுத்தி ஒன்று தான் இது. கண்டிப்பாக பயன்படுத்துங்க. எதுவும் நானாக சொல்லலை, பயன்படுத்தி பார்த்துட்டு தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரிஞ்சதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி லைவ் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி அளவுகள் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் அதிகமாக போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அதிகமாக, அதாவது ஒரு 5 பல் 10 பல் இந்த மாதிரி போட்டு சாப்பிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3 பல் போதுமானது. நீங்கள் 3 பல் மட்டும் ஒரு நாளைக்கு சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும். உங்களுடைய ஆண்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விரைப்புத்தன்மையாகட்டும், நீண்ட நேர தாம்பத்தியமாகட்டும், ஆண்குறியின் பலமாகட்டும், அதாவது ஆண்குறியின் அந்த தண்டு பகுதி நல்லா கம்பி மாதிரி உறுதியாக இருக்கும். வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் கண்டினியூவாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா 22 நாளைக்கு நீங்கள் கரெக்டாக கண்டினியூவாக பயன்படுத்தி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கண் கூட உணர முடியும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்க, கமெண்ட் பண்ணீங்க, 133 பேர் பார்க்குறீங்க, 11 பேர் லைக் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணீங்க, நம்ம சேனலை கமெண்ட் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நாளை அடுத்த ஒரு லைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.